அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், குடும்பத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தை மிக எளிதாக வீட்டிற்குள் கொண்டு வருவது எப்படி, குலதெய்வ கட்டு இருந்தாலும் அதை உடைப்பது எப்படி, குலதெய்வம் வீட்டிற்குள் வராமல் வெளியில் நிற்கிறதா, அப்பேற்பட்ட தெய்வத்தையும் உங்கள் வீட்டிற்குள் எளிதாக அழைத்து வருவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். ஒரு குடும்பமோ தனி மனிதனோ வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டுமென்றால் அவன் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் அவனுக்கு குலதெய்வ அருள் இல்லை என்றால் அவன் நினைத்தது எதுவும் நல்லபடியாக நடக்காது. வாழ்வில் முன்னேற்றம் என்பது இருக்காது. நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான புண்ணிய பலன்களும் நமக்கு உடனடியாக வந்து சேர்வதற்கு காரணமாக இருப்பது குலதெய்வம். இதனால்தான் நமக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் முதலில் நமது குலதெய்வத்தை கட்டிவிடுவார்கள். சிலர் செய்யக்கூடிய மாந்திரிக வேலைகளால் குலதெய்வம் வீட்டிற்குள் வராமல் வெளியில் நிற்கிறதா? உங்களுக்கு குலதெய்வத்தை வீட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றதா? ஆம் என்றால் இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குலதெய்வம் உங்களுடன் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் குலதெய்வ ஆலயத்திற்கு அமாவாசை தினத்தில் சென்று அங்கிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த அந்த மண்ணை முதலில் ஒரு வெள்ளை துணியில் வைத்து பிறர் காலடிப்பட்ட தோஷம் எதுவும் இருந்தால் அதை நீக்குவதற்காக கருந்துளசி நீரை அதன் மீது தெளி குலதெய்வ ஆலயத்திலிருந்து எடுத்து வந்த மண்ணை அதில் இருக்கக்கூடிய தோஷத்தை நீக்க வேண்டும். அவ்வாறு நீக்கிய பிறகு அந்த தண்ணீர் காயும் வரை நன்றாக வெயிலில் உலர வை. அவ்வாறு தண்ணீர் தெளித்து முடித்த பிறகு நீங்கள் தெளித்த தண்ணீர் காயும் வரை வெயிலில் வைத்து மண் நன்றாக காய்ந்த பிறகு நீங்கள் கொண்டு வந்த அந்த குலதெய்வ ஆலய மண்ணை ஒரு சிகப்பு துணியில் முடிந்து வைத்து அதன் மீது தூய சந்தனம், குங்குமம் இவற்றை வைத்து வைத்திருக்கக்கூடிய குலதெய்வ ஆலயத்தை குலதெய்வமாக பாவித்து குலதெய்வத்திற்கு செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளையும் முறையாக செய்து படையலிட்டு தூபதீபம் காட்டி குலதெய்வத்தின் பெயரை வீட்டிலுள்ள அனைவரும் கூச்சப்படாமல் சற்றே உரக்க 108 முறை சொல்லிவிட்டு அதன் பிறகு தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்களில் முறைப்படி தூபதீபம் காட்டி உங்களால் முடிந்த படையலை வை உங்கள் குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்தால் போதும். இதை யார் எடுத்து வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்கின்றாரோ அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் குறைந்தது 3 தலைமுறை வரைக்கும் எந்த விதமான இன்னல்களும் இல்லாமல் நல்ல செல்வ செழிப்புடனும் உடல் ஆரோக்கியத்துடனும் நிம்மதியாகவும் பிறர் மெச்சும்படியான பெருமையான வாழ்க்கையையும் வாழ முடியும். கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய குலதெய்வம் கூட வீட்டிற்குள் வந்துவிடும். பிறர் உங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய கெட்ட மாந்திரிக வேலைகளும் உங்களையோ உங்கள் குடும்பத்தையோ பாதிக்காமல் தடுக்க உதவக்கூடிய இந்த முறையை நீங்கள் கண்டிப்பாக செய்து உங்களுடைய குடும்பத்தின் வளர்ச்சிக்கு உதவ முடியும். இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். குலதெய்வ கட்டை உடைக்க உதவக்கூடிய மை தாயத்து, குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைத்து வரக்கூடிய பூஜைகள், குலதெய்வ கட்டை உடைத்து குலதெய்வத்தை வீட்டிற்குள் அழைத்து வரக்கூடிய சக்தி வாய்ந்த மை தாயத்து மற்றும் பிற பொருட்கள் நம்மிடம் கிடைக்கின்றது. தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.